வணக்கம். ஒரு சின்ன கதையிலிருந்து ஆரம்பிக்கலாமா? ஒரு குழந்தையோட பெயரிடும் விழா.
ஹம்.
அங்க ஒரு ஜோதிடர் வர்றாரு. குழந்தைய பார்த்துட்டு, இந்த பையன் உலகத்தையே ஆழ்வான், ஏழு மாடி பங்களா கட்டுற அளவுக்கு பெரிய பணக்காரனாவான் அப்படின்னு சொல்றார்.
சரி.
இது பொதுவா நடக்கிறது தானே?
ஆமா, கேட்டவங்க எல்லாரும் சும்மா புகழ்ச்சிக்காக சொல்றாருன்னு தான் நினைச்சாங்க. ஆனா அந்த ஜோசியக்காரரோட வாக்கு பலிச்சது. அந்த பையன்தான் நுசர்வஞ்சி டாடா.
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆவணங்கள், இது ஒரு குடும்பத்தோட கதை மட்டும் இல்ல, சொல்லப்போனா ஒரு தேசத்தோட தொழில் வளர்ச்சியோட கதையே இதுதான்.
கரெக்ட். குஜராத்ல நவசாரின்ற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு கோயில் பூசாரியோட மகனா ஆரம்பிச்ச ஒரு பயணம், அது இன்னைக்கு ஒரு உலகளாவிய சாம்ராஜ்யமா எப்படி மாறுச்சுங்கிறத நம்ம அலசி ஆராய போறோம்.
ஆமா, இந்த வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற திருப்பு முனைகள், அவங்களோட கனவுகள், கொள்கைகள், இதெல்லாம் தான் நம்மளோட நோக்கம்.
நிச்சயமா.
அப்போ கதை நுசர்வஞ்சி கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும் இல்லையா? ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு மதகுரு குடும்பத்துல பிறந்திருக்கிறார்.
ஹம்.
அவங்க குடும்பத்திலேயே அந்த பரம்பரை வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணணும்னு பம்பாய்க்கு கிளம்புன மொத ஆள் அவர்தான்.
யோசிச்சு பாருங்க, நாம அந்த காலகட்டத்தோட சூழலை புரிஞ்சுக்கணும். ஒரு மதகுருவோட மகன், அதுவும் எந்த தொழில் அனுபவமும் இல்லாம பிசினஸ் பண்ண போறேன்னு கிளம்புறது.
அது ஒரு புரட்சிகரமான முடிவு.
ஆமா, டாடா குடும்பத்தோட அந்த முன்னோடி மனப்பான்மை, அந்த பயோனியரிங் ஸ்பிரிட்க்கு அஸ்திவாரமே அங்கதான் போடப்பட்டிருக்கு.
நுசுர்வஞ்சியோட மகன் ஜாம்ஷெட்ஜி டாடா, இவர்தான் இந்திய தொழில்துறையின் பீஷ்ம பிதாமகர்னு சொல்றோம்.
சரியான வார்த்தை.
எல்பின்ஸ்டன் கல்லூரியில படிச்சவர். சோ ஆங்கில கல்வியோட முக்கியத்துவத்தை நல்லாவே புரிஞ்சு வச்சிருந்தார்.
ஆமா, அமெரிக்காவுல உள்நாட்டு போர் நடந்தப்போ பருத்தி வியாபாரத்துல ஒரு பெரிய வாய்ப்பு வருது.
அதை சரியா பயன்படுத்திக்கிட்டார்.
இதுல ஒரு பெரிய வரலாற்று பின்னணியே இருக்கு. அந்த காலத்துல ஆங்கில கல்வியை முதல்ல ஏத்துக்கிட்ட சமூகங்கள்ல பார்சி சமூகம் ரொம்ப முக்கியமானது.
ஓ.
அவங்க ஹாங்காங்ல பருத்தி மட்டும் இல்லாம அஃபின் வர்த்தகத்திலயும் ஈடுபட்டாங்க. இன்னைக்கு நமக்கு அஃபின் வர்த்தகம்னு சொன்னா கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கலாம்.
ஆமா, அது சட்டவிரோதம் மாதிரி தோணும்.
ஆனா அன்னைக்கு அது ஒரு சட்டப்பூர்வமான பெரிய லாபம் தரக்கூடிய தொழிலா இருந்துச்சு. நாம ஒண்ணு புரிஞ்சுக்கணும், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இவ்ளோ பெருசா வளர்ந்ததுக்கு இந்த அஃபின் வியாபாரம் ஒரு முக்கியமான காரணம்.
சரிங்க.
இதுல பார்சி சமூகம் ஒரு முக்கியமான இடைத்தரகர்களா இருந்தாங்க.
இங்கேதான் கதை ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. ஜம்ஷெட்ஜி வெறும் லாபத்தை மட்டும் பார்க்கல, இந்தியாவுக்காக மூணு பெரிய கனவுகளை கண்டார்.
ஆமா, அது ஒரு கம்பெனி கட்டுற மாதிரி இல்ல, ஒரு தேசத்தையே கட்டுற மாதிரி.
கரெக்டு. இதுல முதல் கனவு ஒரு இரும்பு மற்றும் எஃகு ஆலை. தாமஸ் கார்லைல்னு ஒரு அறிஞரோட பேச்ச கேட்டு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் இதுக்காக உழைச்சிருக்காரு.
ஆமா, அதுக்காக அமெரிக்கால இருந்து சார்லஸ் பெரின்னு ஒரு நிபுணரை கூட்டிட்டு வந்தார். ஜாம்ஷெட்ஜியோட தொலைநோக்கு பார்வைக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஜாம்ஷெட்பூர் நகரத்தை பத்தி அவரு தம் மகன் தோரப்ஜிக்கு எழுதின ஒரு கடிதம்தான்.
சொல்லுங்க.
அந்த கடிதத்துல அந்த ஊர்ல சாலைகளை அகலமா போடு, சீக்கிரமா வளரக்கூடிய மரங்களை நடு அப்படின்னு எழுதியிருந்தார்.
அடேங்கப்பா, ஒரு ஃபேக்டரி கட்டுறதுக்கு முன்னாடியே அதை சுத்தி உருவாக போற ஒரு நகரத்தோட நலனை பத்தி சிந்திச்சிருக்காரு.
அதுதான், இது வெறும் பிசினஸ் இல்ல, ஒரு சமுதாயத்தை உருவாக்குற பார்வை.
அவரோட ரெண்டாவது கனவு நீர்மின் சக்தி திட்டம். ஜபல்பூர்ல ஒரு அருவியை பார்த்ததும் அவருக்கு இந்த யோசனை வந்திருக்கு.
ம் இது ரொம்ப முக்கியம். உலகத்தோட முதல் நீர்மின் திட்டங்கள்ல ஒண்ணு அமெரிக்கால விஸ்கான்சன்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல தான் ஆரம்பிச்சாங்க.
அதுக்கு ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே ஜாம்ஷெட்ஜி இத பத்தி யோசிச்சிருக்கார்.
ஆனா அந்த கனவை நனவாக்குனது அவரோட மகன் தோராப்ஜி தான். அவர்தான் பின்னாடி லோனாவாலா பக்கத்துல வால்வன் அணையை கட்டி அந்த திட்டத்தை செயல்படுத்தினார்.
அப்போ ஒரு தலைமுறை யோசிக்குது, அடுத்த தலைமுறை அதை செய்து முடிக்குது.
ஆமா, அந்த தொடர்ச்சி தான் அவங்க பலம்.
மூணாவது கனவு, இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்திய அறிவியல் நிறுவனம், அதாவது ஐஏஎஸ்சி.
சுவாமி விவேகானந்தருடனான சந்திப்பு.
ஆமா, ஒரு கப்பல் பயணத்துல சந்திச்சிருக்கார். அந்த உரையாடலுக்கு பிறகுதான் இந்தியாவுக்காக ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஆராய்ச்சி நிறுவனத்தை உருவாக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கார்.
யோசிச்சு பாருங்க, ஒரு தொழிலதிபரும் ஒரு ஆன்மீக தலைவரும் சேர்ந்து ஒரு தேசத்தோட அறிவியல் வளர்ச்சிய பத்தி பேசுறாங்க.
ஆனா அப்போதே வைஸ்ராய் கர்சன் பிரபு பயங்கரமா எதிர்த்தார் இல்லையா?
ஆமா, ரொம்ப கடுமையா எதிர்த்தார். ஆனா ஜாம்ஷெட்ஜி தன்னோட சொந்த சொத்துக்களை வித்து இதுக்காக நிதி திரட்டினார். இது லாபத்துக்கான முதலீடு இல்ல.
ஒரு தேசத்தோட அறிவுக்கான முதலீடு.
கரெக்டா சொன்னீங்க.
இது எல்லாத்துக்கும் மேல தொழிலாளர் நலன்ல ஒரு செஞ்ச விஷயங்கள் இன்னைக்கும் ஆச்சரியமா இருக்கு. நாக்பூர்ல ஒரு ஆரம்பிச்ச எம்ப்ரெஸ் மில்ஸ்ல ஆமா, வருங்கால வைப்பு நிதி, அப்புறம் தொழிலாளர்களுக்கான காப்பீட்டு திட்டங்கள்.
ப்ராவிடென்ட் ஃபண்ட்.
இங்கிலாந்துல தொழிற்சாலை சட்டங்கள் வர்றதுக்கு பல வருஷங்களுக்கு முன்னாடியே இந்தியாவில் இதை செஞ்சிருக்கார்.
இதத்தான் நாம அந்த டாடா குழுமத்தோட டிஎன்ஏன்னு சொல்றோம். இன்னைக்கு நாம இஎஸ்ஜி, கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு புதுசு புதுசா பேசுறோம். ஆனா ஜாம்ஷெட்ஜி நூத்தி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இத தன்னோட பிசினஸ் மாடல்ல ஒரு பகுதியா வச்சிருந்தார்.
அப்போ ஜாம்ஷெட்ஜி போட்ட அந்த அஸ்திவாரத்துக்கு மேலதான் அடுத்தடுத்த தலைமுறைகள் கட்டி எழுப்பியிருக்காங்க. அவரோட ரெண்டு மகன்கள் தொராப்ஜி மற்றும் ரத்தன்ஜி.
ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் மாடி.
ஆமா, மூத்தவர் தோரப்ஜி அப்பாவோட கனவுகளை நனவாக்குன ஒரு செயல் வீரர்.
கரெக்ட். ஒரு தக்டிக்கவாதி. முதல் உலகப் போருக்கு பிறகு டிஐஎஸ்கோ, அதாவது டாடா ஸ்டீல் கம்பெனி, பயங்கர நஷ்டத்துல போயிட்டு இருந்துச்சு.
கம்பெனியே மூட வேண்டிய நிலைமைன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அந்த நேரத்துல தூரப்ஜி ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம தன்னோட மனைவி மெஹர்பாயோட நகைகளை, அதுல புகழ்பெற்ற இருநூத்தி நாப்பத்தஞ்சு கேரட் ஜூப்ளி டைமண்டும் அடக்கம்.
என்னது, அந்த வைரத்தையா?
ஆமா, எல்லாத்தையும் இம்பீரியல் பேங்க்ல அடமானம் வச்சு கம்பெனிய காப்பாத்தினாரு.
ஒரு நிமிஷம், சொந்த கம்பெனியை காப்பாத்த மனைவியோட நகையை அடமானம் வச்சாராம். இது ஒரு பிசினஸ்மேனோட கடமையை தாண்டின ஒரு விஷயம்.
நிச்சயமா. இது வெறும் பண விஷயம் இல்ல. இந்த நிறுவனம் என்னோடது மட்டும் இல்ல, இதுல வேலை செய்யற ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களோடது, இந்த தேசத்தோடதுன்னு நினைக்கிற ஒரு மனசு வேணும்.
அது மட்டும் இல்ல, ஒலிம்பிக்ல இந்தியா கலந்துக்கிறதுக்கு முதல் முறையா நிதியுதவி செஞ்சதும் தொரப்ஜி தான் படிச்சேன்.
ஆமா, விளையாட்டையும் இந்தியாவோட பெருமைய நிலைநாட்டணும்னு நினைச்சிருக்கார்.
ஒரு பக்கம் செயல் வீரரான தோரப்ஜினா, இன்னொரு பக்கம் அவரோட தம்பி ரத்தன்ஜி. அவர் ஒரு கலை ஆர்வலர், ஒரு பெரிய கொடையாளி.
ரத்தன்ஜி டாட்டா ஒரு அமைதியான புரட்சியாளர். தென்னாப்பிரிக்கால காந்திஜி இனவெறிக்கு எதிரா போராடினப்போ அவருக்கு தொடர்ந்து நிதியுதவி செஞ்சது ரத்தன்ஜி தான்.
ஓ, இது எனக்கு புது தகவல்.
அது மட்டும் இல்ல, ஹரப்பா, மொஹஞ்சதாரோ அகழ்வாராய்ச்சிகளுக்கும் பணம் கொடுத்திருக்கார். ஒரு தொழிலதிபர் நாட்டின் வரலாற்று வேர்களை தேடுறதுக்கு உதவுறது இது சாதாரண விஷயம் இல்ல.
இதுல உச்சகட்டமே அவர் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல வறுமைக்கான காரணங்களை ஆராயறதுக்காகவே ஒரு தனி துறையே ஆரம்பிச்சதுதான்.
ஆமா, வறுமைய ஒழிக்கணும்னா அதோட மூல காரணத்தை முதல்ல அறிவியல் பூர்வமா படிக்கணும்னு நினைச்சிருக்கார்.
இதை வச்சு பார்க்கும்போது டாடா குடும்பத்தோட வெற்றிக்கு ஸ்டீல் ஃபேக்டரி மட்டும் காரணம் இல்லைன்னு புரியுது.
நிச்சயமா. தொரப்ஜியோட செயல் வீரமும் ரத்தன்ஜியோட கருணையும் அந்த சமூக பார்வையும் சேர்ந்துதான் அந்த பாரம்பரியத்தை முழுமையாக்கிச்சு. ஒன்னு உடம்புனா இன்னொன்னு உயிர் மாதிரி.
ஆஹா, தொரப்ஜியும் ரத்தன்ஜியும் அவங்க அப்பா போட்ட அஸ்திவாரத்தை பலப்படுத்திட்டாங்க. ஆனா அடுத்த தலைமுறை அந்த பாரம்பரியத்தை நேரடியா வானத்துக்கே கொண்டு போனாங்க.
ஜேஆர்டி டாடா.
ஆமா, நாம இப்ப பேச போறது ஜேஆர்டி டாடா பத்தி.
ஜேஆர்டி ஒரு உலக குடிமகன். பாரிஸ்ல பிறந்தவர், அம்மா ஒரு பிரெஞ்சு பெண்மணி. அவரோட வளர்ப்பு முறை, பார்வை எல்லாமே உலகளாவியாதான் இருந்துச்சு.
அந்த பன்னாட்டு பின்னணி தான் அவருக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு இல்லையா?
ஆமா, டாடா குழுமத்தை ஒரு இந்திய நிறுவனமா இருந்து ஒரு உலகளாவிய நிறுவனமா மாத்துறதுக்கு அது ரொம்ப உதவியா இருந்துச்சு.
அவரோட கதையில ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் அவருக்கு விமானம் மேல இருந்த காதல். சின்ன வயசுல பிரான்ஸ் கடற்கரையில லூயிஸ் பிளேரியாட்னு ஒரு விமானி.
ஆமா, அந்த விமானத்தை இறங்குறத பாத்திருக்கார்.
அந்த நிமிஷமே அவருக்கு விமான போக்குவரத்து மேல ஒரு தீராத காதல் வந்துருச்சு. அவர்தான் இந்தியாவுல லைசென்ஸ் வாங்கின முதல் விமானி.
அவரோட குணத்தை பத்தி ஒரு சின்ன சம்பவம் இருக்கு. ஆகா கான் விமான போட்டியில அவர் கலந்துக்கிறார். அவருக்கு போட்டியா ஆஸ்பி இன்ஜினியர்னு ஒருத்தர்.
ம்
போட்டியின் போது ஆஸ்பியோட விமானத்துல ஸ்பார்க் பிளக் பழுதாகிடுது. ஜேஆர்டி கிட்ட எக்ஸ்ட்ராவா ஒரே ஒரு ஸ்பார்க் பிளக் தான் இருக்கு.
பந்தயத்திலையா?
ஆமா, ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம அதை எடுத்து தன் போட்டியாளருக்கு கொடுத்து உதவினார்.
ஜெயிக்கணும்ன்றதை விட அந்த ஸ்பிரிட் தான் முக்கியம்னு நினைச்சிருக்காரு.
அதுதான் ஜேஆர்டி.
அவரோட அண்ணன் தோரப்ஜி முதல்ல தயங்கினாராம். ஆனா வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் முதலீட்டுல டாடா ஏவியேஷன் சர்வீசஸ்னு ஆரம்பிச்சாரு.
மும்பை ஜூஹூல ஒரு மண் சாலைய ரன்வேயா மாத்தி கராச்சி, பாம்பே, சென்னை தபால் சேவைய ஆரம்பிச்சார்.
அவங்களோட நேர மேலாண்மை, அந்த பங்க்சுவாலிட்டி பிரிட்டிஷாரே ஆச்சரியப்பட வச்சதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, புயல், மழை எதுவா இருந்தாலும் தபால் சரியான நேரத்துக்கு போய் சேரும்.
இந்த நிறுவனம் தான் பின்னாடி ஏர் இந்தியாவா மாறுச்சு.
அதோட புகழ்பெற்ற மகாராஜா சின்னம் உருவானதும் இந்த காலகட்டத்துல தான்.
கரெக்ட்.
அப்போ ஒரு பக்கம் இந்தியா சுதந்திரத்துக்காக போராடிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ஜேஆர்டி ஒரு சுதந்திர இந்தியா எப்படி இருக்கணும்னு அதுக்கான நிறுவனங்களை கட்டிட்டு இருந்தார்.
மிகச் சரியான புள்ளி. ஜேஆர்டிக்கும் நேருவுக்கும் இடையே ஆழமான நட்பு இருந்துச்சு. ஆனா பொருளாதார கொள்கைகள்ல, குறிப்பா சோஷியலிசத்துல ரெண்டு பேருக்கும் பெரிய கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு.
ஓ, அப்பதான் அந்த பாம்பே திட்டம் வருதா?
ஆமா, ஜேஆர்டி மத்த தொழிலதிபர்களோட சேர்ந்து பாம்பே திட்டம், பாம்பே பிளான்னு ஒன்னு உருவாக்குனார்.
அது என்ன திட்டம்? அது ஏன் அவ்வளவு முக்கியம்?
பாம்பே திட்டங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு ஆவணம். இந்தியாவோட டாப் தொழிலதிபர்கள் எல்லாம் சேர்ந்து சுதந்திர இந்தியாவோட பொருளாதாரம் எப்படி இருக்கணும்னு அவங்களே ஒரு வரைபடத்தை உருவாக்குனாங்க.
அரசாங்கம் செய்யறதுக்கு பதிலா இவங்களே செஞ்சாங்களா?
ஆமா, இது ஒரு கலப்பு பொருளாதார மாதிரி. அதாவது தனியார் துறையும் வலுவா இருக்கணும், அரசாங்கமும் தம் பங்க செய்யணும்னு சொன்னாங்க. இது நேருவோட அரசு சார்ந்த சோஷலிச பொருளாதார பார்வைக்கு ஒரு நேரடி சவாலா இருந்துச்சு.
அப்போ இது வெறும் ஒரு பிசினஸ் அறிக்கை இல்ல.
இல்லவே இல்ல. ஒரு புதிய தேசத்தோட பொருளாதார ஆன்மா எப்படி இருக்கணும்னு நடந்த ஒரு அடிப்படை விவாதம் அது.
இப்போ இந்த நீண்ட பயணத்தை திரும்பி பார்க்கும்போது ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா தெரியுது. பழகின பாதையை விட்டு வெளியே வர துணிஞ்ச நுசர்வஞ்சி, ஒரு தேசத்தோட எதிர்காலத்துக்காக கனவு கண்ட ஜாம்ஷெட்ஜி, அந்த கனவுகளை நனவாக்கின தோராப்ஜி,
ம் ம் சமூக அக்கறைய அதோட இணைச்ச ரத்தன்ஜி,
கடைசியா அந்த பாரம்பரியத்தை வானத்துக்கு எடுத்துட்டு போன ஜேஆர்டி. ஒவ்வொரு தலைமுறையும் ஒரு புது அத்தியாயத்தை எழுதியிருக்காங்க.
நிச்சயமா. டாடா குழுமத்தோட வரலாறுங்கிறது வெறும் வணிக வெற்றிய பத்தினதில்ல. அது தொழிலாளர் நலன், அறிவியல் ஆராய்ச்சி, நீர்மின் சக்தி, எஃகு உற்பத்தின்னு ஒரு தற்சார்புள்ள வளமான இந்தியாவை உருவாக்கணுன்ற ஒரு பெரிய நோக்கத்தோட கதை.
லாபம்ங்கிறது ஒரு துணை விளைவு மாதிரி.
கரெக்ட். அவங்கள பொறுத்த வரைக்கும் லாபம்ங்கிறதே அந்த நோக்கத்தை அடையறதுக்கான ஒரு கருவிதானே தவிர அதுவே பிரதான இலக்கு கிடையாது.
அப்போ இந்த நெடிய வரலாற்றிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய கடைசி சிந்தனை என்ன?
இது ஒரு முக்கியமான கேள்வி. ஜாம்ஷெட்ஜி எவ்ளோ பெருசா கனவு கண்டு ஆரம்பிச்ச எம்ப்ரஸ் மில்ஸ் கடைசியில அரசாங்கத்தால கையகப்படுத்தப்பட்டு மூடப்பட்டுச்சு.
தோரப்ஜி ஆரம்பிச்ச நியூ இந்தியா அஷூரன்ஸ் நிறுவனம் தேசியமயமாக்கப்பட்டுச்சு.
ஆமா, ஜேஆர்டி உயிர் கொடுத்த வளர்த்த ஏர் இந்தியா கூட தேசியமயமாக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு கேள்வி எழும்புது.
என்ன கேள்வி?
ஒரு தனியார் நிறுவனம் ஒரு தேசத்தோட சொத்துக்களை உருவாக்கும்போது ஒரு புதிய சுதந்திர நாட்டின் அரசாங்கம் அந்த சொத்துக்களை எப்படி கையாளணும்? தேசத்தோட வளர்ச்சியில இது மாதிரி முன்னோடியான தொழில்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கணும்?
இந்த நீண்ட வரலாறு நமக்கு என்ன சொல்லுது?
யோசிச்சு பாருங்க.